இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் நம்ம இப்போ போகிறோம். இந்தியாவுக்கும் சீனாவுக்குமான வர்த்தகத்தில் ஒரு மிகப்பெரிய ஸ்டெப்பு இப்போ இப்போ இந்த இந்த ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் நரேந்திர மோடி அவர்கள் எடுத்து வச்சார். நீங்கள் அதை நல்லா கவனிச்சிங்கன்னா தெரியும். என்ன சொல்கிறாருன்னா, சீனா வந்து எந்த அளவுக்கு இம்போர்ட் பண்ணுதோ, அதாவது சீனாவிலேருந்து எந்த அளவுக்கு இங்கே இறக்குமதி நடக்குதோ அதே ரூபாய் மதிப்பு, அதே அளவிலான மதிப்பில் இந்தியாவிலேருந்து எக்ஸ்போர்ட்டும் ஆகணும்,
ம்.
அந்த ரேஷியோவை சமன்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சிருக்காரு.
சமன்படுத்தணும். ம்.
இப்போ இது சாத்தியப்படுதுன்னு வைங்களேன், இது ஒரே நாளா நடந்துடாது.
கண்டிப்பா.
ஒரு ஏன் நடந்துட நடந்துடாதுன்னு சொன்னா, அவன் வந்து நம்ம இப்ப சுயசார்பு பாரதம்னு நரேந்திர மோடி அவர்கள் முன்னெடுத்தார்ல, ஆத்ம நிர்பர் பாரத்னு, இந்த கான்செப்டுக்குள்ள சீனா ரொம்ப நாளைக்கு முன்னாடியே போயிட்டான். செல்ஃப் ரிலையன்ட்டுங்கிற கான்செப்டுக்குள்ள போயிட்டான். நம்ம செல்ஃப் ரிலையன்ட்டுன்ற கான்செப்டுக்குள்ள இந்த அளவுக்கு இப்ப வ உ சி கப்பல் விட்டார், அதுல இருந்தே இந்த சுதேசிங்கிற தத்துவம் ஆரம்பிக்கிறது. உலகத்திற்கே சுதேசி தத்துவத்தை இந்தியா தான் சொல்லி கொடுத்தது. இதுதான் ஆத்தர் ஆஃப் that சுதேசி தத்துவம். ஆனா நடுவில் இருந்த அந்நிய நாட்டு சித்தாந்த காங்கிரஸ் மாதிரியான கட்சியெல்லாம் அதை விட்டுட்டாங்க. இவன் என்ன பண்ணிட்டான்னா, தெரிஞ்சோ தெரியாமலோ எல்லாத்தையுமே அவன் செல்ஃப் ரிலையன்ட்டுங்கிற ஒரு இதுக்குள்ள போயிட்டான். இப்போ நீங்க எக்ஸ்போர்ட் பண்ணனா என்ன பொருளை எக்ஸ்போர்ட் பண்ணுவீங்கன்னு ஒரு கொஸ்டின் வருது. அப்போ அவனுக்கு தேவைப்படுற பொருளை இங்க நம்ம என்ன பண்ணணும், அந்த அளவுக்கு அபண்டன்ட் ப்ரொடக்ஷன் இருக்கணும். இப்போ திடீர்னு கொரோனா வந்ததுன்னா நம்ம மாஸ்க்குக்கெல்லாம் சைனாவில இருந்து பண்ணோம். உடனே மோடி என்ன பண்ணாருன்னா, வித்தின் அ வீக் டூ வீக்ஸ்க்குள்ள அதை வந்து இங்கேயே ஆத்ம நிர்பருக்குள்ள காம்பீட் பண்ணார். இப்போ ரெண்டு வருஷத்துக்குள்ள செமி கண்டக்டர் நம்ம இந்த அளவுக்கு ரீச் பண்ணி, உலகத்துல எந்த நாடும் இப்போ செமி கண்டக்டர்ல சீனாவோ கொரியாவோ எங்கேயோ இருக்கான்.
ம்.
ஆனா ரெண்டு வருஷத்துக்குள்ள இவ்வளவு பெரிய ஒரு இடத்த, இப்போ ரெண்டு வருஷத்துக்குள்ள இப்போ சிப் ஒன்று வெளியிட்டு அஸ்வினி வைஷ்ணவ் மத்திய அமைச்சர் அவர்கள் மோடிட்ட கொடுத்தார் ஒரு போட்டோ வந்தது பார்த்தீங்களா? அது எவ்வளோ பெரிய ஒரு முன்னெடுப்பு தெரியுங்களா? ரெண்டு வருஷத்துக்குள்ள இந்த சிலிக்கான் இந்த செமி கண்டக்டர் இண்டஸ்ட்ரிக்குள்ள இல்லாத ஒரு நாடு ரெண்டு வருஷத்துக்குள்ள உள்ள இறங்கி இந்த அளவுக்கு ஒரு மைக்ரோ சிப் அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம். இப்போ இந்த எக்ஸ்போர்ட், இந்த சமன்படுத்துறது சொன்னால எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சைனாவோட இந்த விஷயத்தை முன்னெடுத்து என்னென்ன பொருள்லாம் தேவைன்னு சொல்லி நம்ம அடுத்தடுத்த ரெண்டு மூணு வருஷத்துல நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணி அதை காம்பீட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா எப்படியும் அவனுக்கான தேவைக்கான பொருள் இங்கே இருக்கும். இப்போ குறிப்பாக அக்ரிகல்ச்சரு, இந்த முட்டை, இந்த மாதிரி அரிசி, இந்த மாதிரியான விஷயம்லாம் நம்மகிட்ட இருக்கு.
ம். கண்டிப்பா. ம்.
அப்போ இதை நீங்க சமன்படுத்த போனீங்க அப்படின்னு சொன்னா, இப்போ அமெரிக்கா போட்டிருக்கிற டேரிஃப்ல நமக்கு ஏற்பட்டிருக்கிற நஷ்டம் ஒரு ஜீரோ புள்ளி அஞ்சு சதவீதம்னு வச்சுக்கோங்க. சின்ன போது நஷ்டம் நமக்கு இருக்கு அப்படின்னா, இப்ப சீனாவோட இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சமன்படுத்துறதுன்னு ஒரு கான்செப்ட் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்காருல்ல, அதுல கிடைக்க போற லாபம் இருநூறு சதவீதம்.
ம். ம்.
இந்த நஷ்டத்தை விட இருநூறு சதவீத லாபம் இந்த சீனாவோட நம்ம ஏற்பட்டிருக்கிற இந்த கோஆபரேஷன் ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் நம்ம பேசப்பட்ட விஷயங்கள்ல நமக்கு கிடைக்க போகுது. இதை நம்ம